யூதாசுடைய வாழ்க்கையில கூட தேவன் கூட இருக்கிற வரையில அவர் சகலத்திலேயும் நல்ல காரியத்தை பார்த்தார். ஆனா என்றைக்கு தேவனை விட்டு கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன், அங்க போயிட்டு வரேன், இங்க போயிட்டு வரேன்னு சொன்னாரோ அன்னைக்கே பிசாசானவன் அவரை எடுத்து பயன்படுத்த ஆரம்பித்து விட்டார். நம்முடைய வாழ்க்கையில கூட இந்த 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 இயேசுவின் மரண நாளிலே நாம் ஒரு முடிவு எடுக்க வேண்டும். ஆண்டவரே, எந்த சூழ்நிலை இருந்தாலும் உங்க அன்பை விட்டு நான் பிரிந்திராதபடிக்கு உம்முடைய அன்பிலே நான் நிலை நிற்க எனக்கு என்ன பண்ணுங்க, கிருபையை தாங்க. இந்த யூதாஸ் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. வாசியுங்கள், மத்தேயு பத்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசியுங்கள்.
கானானியனாகிய சீமோன் அவரை காட்டிக் கொடுத்த யூதாஸ் காரியோத்து என்பவர்களே.
பாருங்க, வேதம் சொல்லுகிறது, கானானாகி கானானியனாகிய சீமோன் அவரை காட்டு கொடுத்த யூதாஸ் காரியோத் என்பவைகளை. அப்ப இவர் யாருன்னா தேவனால் தேவனாலே தேர்ந்தெடுக்கப்பட்ட மனிதன். விசுவாசிக்கிறீங்களா? தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தேவதாசன். பன்னெண்டு பேர்களிலே இவரும் ஒரு ஆளாய் காணப்பட்டார். அப்போ எந்த அளவுக்கு தேவன் இவருடைய வாழ்க்கையில முக்கியத்துவம் கொடுத்திருப்பார். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில கூட தேவன் நம்மளை அழைத்த நோக்கம் என்னன்னா, எல்லாரும் கவனிங்க பார்ப்போம். ஏ தேவன் நம்மளை அழைத்த நோக்கம் எதுக்குன்னா, நாம் அவரோடு நிற்கும்படியாக. விசுவாசிக்கிறீங்களா? நாம் அவரோடு இருக்கும்படியாக, தேவனோடு உறவாடும்படியாக தான் தேவன் நம்மை அழைத்து நல்ல வேலையை தந்து, நல்ல குடும்பத்தை தந்து, தேவனை ஆராதிக்க நல்ல திருச்சபையை தந்து, கர்த்தர் இந்த பூமியில நம்மை வைத்து தேவன் நம்மளை என்ன பண்ணியிருக்கிறார், ஆசீர்வதித்திருக்கிறார். இந்த யூதாஸ் காரியத்தை கூட, இந்த யூதாஸை பார்க்கும்போது தேவன் அவரை அழைத்து பன்னெண்டு சீஷர்களிலே பார்த்தீங்கன்னா, ஆஹ் கூட்டத்தில் ஒருத்தன் அல்ல, நல்லா புரிஞ்சுக்குங்க. இயேசுவோடு இயேசு எங்கெல்லாம் போனாரோ அங்கெல்லாம் யாரும் போனாங்க, யூதாசும் போனாங்க. இயேசு எங்கெல்லாம் அற்புதம் செஞ்சாங்களோ அங்கெல்லாம் யூதாசும் என்ன பண்ணாங்க, இருக்கிறாங்க. அப்ப இயேசு யார், இயேசு எப்படிப்பட்டவர், இயேசு கூட இருந்தா என்ன கிடைக்கும், என்ன நடக்கும் என்பது யூதாஸ் காரியத்துக்கு நல்லா தெரியும். ஆனா அவனுடைய வாழ்க்கையில ஒரு போராட்டம் வருகிறது. அந்த போராட்டம் எங்கே கொண்டு போய் நிறுத்தினது தெரியுமா? மரணத்தின் வாசலிலே கொண்டு போய் நிறுத்தியது அன்பு தெய்வச்சனமே. ஆனால் அவன் மனம் திரும்பி இருந்தால் தேவன் நிச்சயமாய் அவனை மன்னித்திருப்பார். ஆனால் அவர் என்ன செய்தான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதுனா, நாம் அதை பிறகு நாம் பார்க்கலாம். வாசியுங்கள், மத்தேயு இருபத்தி ஆறு பதினான்கு வாசியுங்கள்.
அப்பொழுது பன்னிருவரில் ஒருவனாகிய யூதாஸ் காரியோத்து என்பவன் பிரதான ஆசாரியரிடத்திற்கு போய்,
ம் வேதம் சொல்லுகிறது, அவன் என்ன பண்றான்னா, அந்த பன்னெண்டு பேர்ல ஒருத்தர், அது வேதம் நமக்கு அழகாக என்ன பண்ணுது சொல்லுது. பன்னெண்டு பேர்ல யூதாஸ் காரியோத் என்பவன் என்ன பண்றான்னா, வாண்டடா வாண்டடானா அவனுக்கு என்ன ஆசைனா பண ஆசை ரொம்ப அதிகம். எப்படியாவது பணத்தை என்ன பண்ணணும், சம்பாதிக்கணும், எப்படியாவது ஒரு வழி எப் எப்படிப்பட்ட வழியில பணம் வந்தாலும் பரவாயில்ல, அது கடைசியா இயேசுவை காட்டி கொடுத்து வர பணமா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவனுடைய சிந்தை மாறினது. இன்றைக்கு இந்த மரண நாளிலே, இயேசுவினுடைய மரண நாளிலே இன்றைக்கு தேவன் நம்மை பார்த்து கேட்கிறார், இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை, தேவனுக்குள்ளான வாழ்க்கையை நம்ம எப்படி வாழ்கிறோம்? உலகத்துக்காக வாழ்கிறோமா? பணத்துக்காக வாழ்கிறோமா? யூதாஸ் இயேசுவோடவே இருந்தா. இயேசுவோடு இருந்த அந்த மனிதனுடைய வாழ்க்கையில என்ன தேவைப்பட்டதுன்னா பணம் தேவைப்பட்டது. அந்த பணத்தை இயேசு கொடுத்துருக்க மாட்டாரா? யோசிச்சு பாருங்க. அஞ்சப்போ ரெண்டு மீனை வச்சு ஐயாயிரம் பேர் போஷித்த தேவன் அந்த யூதாசுக்கு தேவையான சகலத்தையும் தேவன் சந்திச்சிருப்பாருங்க. சந்திச்சதுனால தான் அவன் மூன்றரை வருஷம் இயேசுவோடு என்ன பண்றாரு, பயணம் செய்கிறான். ஆனா அப்படிப்பட்ட நிலையிலே இருந்த அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில கூட அவனுடைய சிந்தை மாறினது. இந்த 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 கால வேளையில தேவன் நம்மோடு பேசுகிற காரியம் என்னன்னா, வாழுகிற வாழ்க்கை நாம் இயேசுக்காக வாழ வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய சிந்தையை கெடுக்கிற மாதிரி அநேக திட்டங்கள், அநேக வழிகள் பிசாசானவன் நம்முடைய வாழ்க்கையில அனுமதிப்பான். ஆனால் எதுவா இருந்தாலும் சரி, இயேசு பிசாசு எப்படி ஜெயித்தார் சொல்லுங்க பார்ப்போம். எல்லாருக்கும் தெரிந்தது, மனுஷன் அப்பத்தினாலும் மாத்திரமல்ல தேவனுடைய வார்த்தையினாலும் பிழைப்பான். அப்ப வேதம் வசனத்தை எந்த மனிதன் அதிகமாய் படிக்கிறாரோ, எந்த மனுஷன் அதிகமாய் தெய்வ வார்த்தை கேட்கிறாரோ, அவனுடைய வாழ்க்கையில் அவனுடைய சிந்தையை பிசாசானவன் தொடவே முடியாது. விசுவாசிக்கிறீங்களா? இந்த காலை வேளையில பார்க்கும்போது பிரதான ஆசானிடத்துல போய் நான் என்ன செய்ய வேண்டும்? அப்போ பதினைந்தாம் வசனத்தை வாசியுங்கள்.
நான் அவரை உங்களுக்கு காட்டிக் கொடுக்கிறேன், நீங்கள் எனக்கு என்ன கொடுக்கிறீர்கள் என்றான்.
ம் பாருங்க, நான் காட்டி கொடுக்குறேன்யா, நான் காட்டி கொடுக்குறேன், நீ ஏன் தேடுற ஆளை விட்டு? நான் காட்டி கொடுக்குறேன், நான் இருக்கிறேன், நீ வா, நான் காட்டி கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா வேதம் சொல்லுது, அவன் என்ன பண்ணான்னா பதினாறாம் வசனத்தை வாசிங்க.
அது முதல் அவன் அவரை காட்டிக் கொடுப்பதற்கு சமயம் பார்த்து கொண்டிருந்தான்.
அப்ப முதலாவது யூதாஸ் காரியத்தை பண்ண காரியம் என்னன்னா, வாட்ச் பண்றாரு. இயேசு எங்கெல்லாம் போவாரு எங்கெல்லாம் வருவாருன்னு யாருக்கு தெரியும்? யூதாஸ் காரியத்துக்கு நல்லா தெரியும். ஆனா எங்க தனிமையா மாட்டுவாருன்ற ஒரு சமயத்தை பிசாசானவன் யூதாஸ் காரியத்தின் மூலமாய் அதை செய்ய வகை தேடினான். வேதம் ஒரு பக்கம் நிறைவேறுகிறது, அதை நிறைவேற நிறைவேற வேண்டியது நிறைவேறும். ஆனாலும் தேவன் நமக்கு நம்பி கொடுத்த ஒரு வாழ்க்கை, தேவின் தேவன் நமக்கு நம்பி கொடுத்த ஒரு அன்பை நாம் அவருக்கு ஈடாக தவறாக நாம் என்ன பண்ணக்கூடாது, பயன்படுத்த கூடாது. நாம் வேலை செய்கிற ஸ்தலத்தில் கூட இயேசுவை நாம் விட்டு கொடுக்க கூடாது. விசுவாசிக்கிறீங்களா? ஹல்லேலூயா. பாத்தீங்கன்னா ஒரு சில நேரத்தில் வாக்குவாதங்கள் வரும். வாக்குவாதங்கள் வரும்போது அவங்க பெரியவங்களா இவங்க பெரியவங்களான்னு வாக்குவாதம் வரும். அந்த வாக்குவாதம் வரும்போது சமயத்துக்கு ஏற்றது போல நாம் என்ன பண்ணக்கூடாது, பேச கூடாது. பார்த்தீங்கன்னா இயேசுவை காட்டி கொடுக்க அவன் சமயம் தேடினான் என்று சொல்லி வேதம் அழகாக சொல்லுகிறது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் அநேக நேரங்களிலே இயேசுவை விட்டு கொடுத்துட்றோம், காட்டி கொடுத்துட்றோம். எப்படி காட்டி கொடுத்துட்றோம்? சில சந்தர்ப்ப சூழ்நிலை வரும்போது இல்லை இல்லை நான் ஆண்டோடைய பிள்ளை இல்லை அப்படின்னு வாழறாங்க. இன்னைக்கு இந்த பூமியில வாழறாங்க, உலகத்துக்கு ஏற்ற ஒத்த வேஷம் தரிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா வேலை செய்யற இடத்துல ஒரு பேச்சு, ஆ பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்க மத்தியில ஒரு பேச்சு, சர்ச்சைக்கு வந்தா அலேலூயா, எல்லாமே அப்படியே மாத்தி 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 என்ன சொல்றாங்கன்னா, இந்த பச்சோந்தி இருக்கும் பாருங்க, நேரத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணிடும். நம்ம குன்றத்தூர்ல இந்த தோப்பு இருந்துச்சு, யார் யாருக்கெல்லாம் தெரியும். இப்போ அந்த ஒரு இது இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த என்ன சொல்றதுன்னா தோப்பு இருந்துச்சு. அந்த தோப்புல போனீங்கன்னா நிறைய பச்சோந்தி இருக்கும். போகும்போதெல்லாம் ஆளுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணிடும், நேரத்துக்கு ஏற்ற மாதிரி கலரை மாற்றிடும், அதை பிடிக்கவே முடியாது. இன்னைக்கு அதே போல தான் ஒரு சில நேரத்தில் பிசாசுனால சோதிக்கப்படுற நம்மளுடைய வாழ்க்கையில கூட நிறங்களை மாற்றிக்கொண்டு, இயேசுவை மாற்றிக்கொண்டு, இயேசுவின் அன்பை மாற்றிக்கொண்டு சில சூழ்நிலைகளில வருகிற ஆசீர்வாதங்கள். உதாரணத்துக்கு இந்த யூதாஸ் காரியத்தை எதற்காக காட்டி கொடுக்கிறான், அந்த வாசியுங்கள், பதினைந்தாம் வசனத்தை வாசியுங்கள்.
நான் அவரை உங்களுக்கு காட்டிக் கொடுக்கிறேன், நீங்கள் எனக்கு என்ன கொடுக்கிறீர்கள் என்றான்.
ம் ஆ
அவர்கள் அவனுக்கு முப்பது வெள்ளிக்காசை கொடுக்க உடன்பட்டார்கள்.
அவள் தான் டிசைட் பண்ணி அட்வான்ஸ் வாங்கிட்டாரா இல்லைன்னா உறுதிமொழி வாங்கிட்டாரான்னு தெரியல. அதில் தலைவர் கரெக்டாக இருக்கார். எப்போ இந்த எலி பிடிக்கிறதுக்கு எப்படி எலி பிடிக்கிறதுக்கு பூண்டு அந்த கூண்டு வைப்பாங்க, தேங்காய் பத்தை வைப்பாங்க, அப்புறம் என்ன வைப்பாங்க, அதில் பார்த்தீங்கன்னா கருவோடு சுட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த கம்பியில் மாட்டுவாங்க. ஆனால் எத்தனையோ எலி அதை சாப்பிட்டு கூட ஓடி இருக்கும். பார்த்தீங்கன்னா அங்கேயும் யூதாஸ் இருக்கிறான். பார்த்தீங்கன்னா மாட்டவே மாட்டாது. காலில் போய் எடுத்து பார்ப்பாங்க, உள்ளே என்ன இருக்காது, தேங்காவும் இருக்காது, கருவோடு இருக்காது, ஆனால் கூண்டுல ஒன்றுமே இருக்காது, கூண்டு காலியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இதே போல தாங்க பிசாசு ஒரு சில நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில கூட எங்கே நம்மளை சிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வகை தேடி கொண்டு இருக்கிறான். விசுவாசிக்கிறீங்களா? ஹல்லேலூயா. அப்போ அந்த சமயத்துக்கு ஏற்றதுபடி நாம் தேவனோடு இருக்கும்போது எத்தனை சமயங்கள் வந்தாலும் சரி, தேவனை நம்மையும் விட்டு எந்த போராட்டக்காரனால் பிரிக்கவே முடியாது. விசுவாசிக்கிறீங்களா? பாருங்க, இயேசுவை காட்டி கொடுக்க அவனுடைய சிந்தனை முற்பட்டது. இன்னைக்கு நான் எப்படி இருக்கிறேன்? நான் தேவனோடு இருக்கிறேன், நான் தேவனை நேசிக்கிறேனா? இன்னைக்கு கூட பாடணும், உம்மை நேசிக்கின்றேன் இன்னியோட விட்டுறக்கூடாது. இந்த நேசம் எப்போ எது வரையும் இருக்கணும்? ஆ? பரலோகம் போற வரையில தேவன் மேல இருக்கிற அன்பு நமக்கு மிக மிக அவசியம். அன்பு தெய்வ சனமே, அழைத்த தேவனை ஒரு நாள் நம்ம என்ன பண்ணக்கூடாது? மறந்து போக கூடாது. அப்ப முதலாவது யூதாஸ் காரியோ யூதாஸ் செய்த காரியம் என்னன்னா சமயம் தேடினான். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில எத்தனை சூழ்நிலை வந்தாலும் நாங்கள் உம்மை விட்டு கொடுக்காதபடிக்கு நான் உம்மிலே நிலை நிற்க எனக்கு என்ன பண்ணுங்க, கிருபை தாங்க. பாருங்க.